போன அக்டோபர் பதினேழாம் தேதியில இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் செங்கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் போயிட்டு இருந்த பதினஞ்சு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. இதுல பெரும்பாலான தாக்குதல்கள்னு பார்க்கும்போது எல்லாமே ட்ரோன் வழி தாக்குதல்களாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுல பாதி தாக்குதல்களுக்கு யமன்ல இருந்து செயல்படக்கூடிய ஹவுதி அமைப்பினர் வந்துட்டு நாங்க தான் தாக்குதல் மேற்கொண்டோம்னு பொறுப்பேற்றுக் கொண்டு இருக்காங்க. ஒரு சில தாக்குதல்களுக்கு இப்போ வரைக்கும் யாருமே பொறுப்பேற்கவில்லை. அந்த கப்பல்கள் தாக்குதலுக்குள்ளான கப்பல்கள்ல நிறைய கப்பல்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு வர இருந்த கப்பல்களா இருக்கிறது தான் இதுல ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கு. இதுல ஆரம்பத்துல ஒரு கப்பலை ஹவுதி கிளர்ச்சி படை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் இருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா பார்க்கும்போது பல கப்பல்களும் இப்ப தாக்குதலுக்குள்ளாயிட்டே வருது. அதனுடைய ஒரு நீட்சியா பார்க்கும்போது தான் இந்தியாவுக்கு வர இருந்த இரண்டு கப்பல்கள் அடுத்தடுத்து சில நாட்கள்ல வந்து தாக்குதலுக்கு உள்ளானதும் தெரிய வந்திருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முன்னால வந்துட்டு இந்தியாவுக்கு வர இருந்த ஒரு கெமிக்கல் கப்பல், புளூட்டோன்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு கப்பல் வந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த கப்பல் இந்திய கடல் எல்லைக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து மைல்கள் தொலைவில் இருக்கும்போது அதன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த கெமிக்கல் கப்பல் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல் அப்படின்னு நம்பப்படுவதாகவும் சொல்லப்பட்டு இருந்துச்சு. அந்த கப்பல் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கும்போது குஜராத்தினுடைய துறைமுகத்துக்கு ஒரு சில மைல்கள் தொலைவில் இருக்கும்போது, அதாவது ஒரு சில நிமிஷத்திலேயே அந்த கப்பல் வந்து இந்திய கடல் எல்லைக்குள்ள நுழைஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது தான் அந்த கெமிக்கல் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு இருந்துச்சு. இந்த தாக்குதல் நடத்தும் போது அந்த கப்பலுக்குள்ள கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு இந்தியர்கள் வேலை பார்த்து இருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனா நல்வாய்ப்பா அந்த கப்பல்ல இருந்த யாருக்குமே எந்த ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படல. ஸோ இதை அடுத்து உடனடியாக அந்த கப்பலில் இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்திய கடலோர காவல் படைக்கு வந்து தகவல் சொல்லி இருக்காங்க. அதன் பின்னால இந்தியாவினுடைய போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்கள் வந்து உடனடியாக அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருந்துச்சு. இந்தியா உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு இந்திய கடற்படை வந்துட்டு அந்த தகவல் கிடைச்ச அடுத்த நொடியே டோர்னியர் விமானத்தை வந்து அந்த பகுதிக்கு அனுப்பி இருந்தாங்க. அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷுவல் வந்து அந்த டோர்னியர் விமானம் மூலமா வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னால இந்திய கடற்படை செஞ்ச ஒரு விஷயம் என்கிறது என்னன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய கப்பல்ல இருக்கக்கூடிய நபர்களை தொடர்பு கொண்டு யாருக்கும் உயிர் பாதிப்பு எதுவும் இருக்கா, யாருக்காவது பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யாருக்கும் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ அதன் பின்னால தான் இந்த டோர்னியர் விமானத்தை அனுப்பி பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு கப்பல் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பின்னால அந்த பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ல என்னென்ன கப்பல்லாம் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்தாங்களோ அந்த கப்பல்களுக்கு உடனே தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த கப்பல்கள் எல்லாத்தையும் இந்த புளூட்டோங்கிற கெமிக்கல் கப்பலுக்கு வந்துட்டு போய் உதவி செய்யுமாறும் திருப்பி விடப்பட்டு இருந்துச்சு. உடனடியாக விக்ரம்ங்கிற கப்பல் வந்துட்டு அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்த போது அந்த கப்பல் இந்த புளூட்டோங்கிற கப்பலுக்கு வந்துட்டு உடனடியாக இந்திய கடற்பகுதிக்குள்ள கொண்டு வரப்பட்டு மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள இந்த கப்பல் இந்திய துறைமுகத்தை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இன்னொரு கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐக்கிய அரபு அமீரகத்தில இருந்து எண்ணெய் ஏற்றி கச்சா எண்ணெய் ஏற்றி கொண்டு இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்திருக்கு. அந்த கப்பலினுடைய பெயர் எம் வி சாய்பாபா அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்திருக்கு. ஸோ அதன் காரணமா இது இந்தியாவுக்கு சேர்ந்த ஒரு கப்பலா இருக்கலாம், இந்திய கொடியேற்று இருக்கக்கூடிய கப்பலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க கடற்படை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அந்த தகவலுக்கு இந்திய கடற்படை வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கப்பல் பாதிப்புக்குள்ளானதும் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதும் அந்த கப்பல் இந்தியாவுக்கு தான் வந்துச்சு என்பது எல்லாமே உண்மை. ஆனா அந்த கப்பல்ல வந்து இந்திய தேசிய கொடி ஏற்றப்படவில்லைன்னு காபன் நாட்டு தேசிய கொடி தான் அந்த கப்பல்ல வந்து பறந்துட்டு இருந்ததாகவும் இந்திய கடற்படை வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க.
ஆனாலுமே கூட பதினஞ்சாவது கப்பலா அந்த கப்பல் வந்து செங்கடல் பகுதியில தாக்குதலுக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தியது யார் என்பது தொடர்பான விசாரணைகளிலும் இப்ப அதிகாரிகள் தீவிரமா இறங்கி இருக்காங்க. அதாவது இந்த கப்பல் மீது வந்துட்டு ரெண்டு ஏவுகணை மூலமா வந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதா சொல்லப்பட்டு இருக்கு. இதனால கப்பல் இருக்கக்கூடிய சில முக்கியமான சிஸ்டங்கள் செயலிழந்து போனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணைகள் தாக்குதல்கள் வந்துட்டு எந்த இடத்துல இருந்து ஏவப்பட்டது, ட்ரோன்ல இருந்து ஏவப்பட்டு இருக்கா, இல்ல அந்த ட்ரோன் தாக்குதல்கள் வந்துட்டு பக்கத்துல லேண்ட்ல இருந்து தொலைதூரத்துல பயணம் செய்யக்கூடிய ட்ரோன்களை வந்து கொண்டு வந்து ஏவுனாங்களா, இல்ல பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளேயே ஒரு கப்பலை நிலைநிறுத்தி அந்த கப்பல்ல இருந்து இந்த தாக்குதல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்ப அதிகாரிகள் தீவிரப்படுத்தி இருக்காங்க. எதனால் அப்படின்னா அந்த சமயத்துல இந்த கப்பல் தாக்குதலுக்குள்ளான நேரத்துல குறிப்பிட்ட பகுதிக்குள்ள என்னென்ன கப்பல்கள் போயிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் எந்த யாருக்கு சொந்தமான கப்பல், என்ன மாதிரியான கப்பல் என்பது தொடர்பான ஆய்வுகளிலும் ஈடுபட்டு வராங்க. அப்படி அது தொடர்பான ஆய்வுகளில் ஈடுபடும் போது இந்த தாக்குதல் நடத்தியது யார் என்பது குறித்த ஒரு தெளிவான தகவல் தெரிய வரும் அப்படின்னும் இந்திய கடற்படை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் எல்லாத்தையும் வச்சு சில நாட்களுக்கு முன்னாலதான் america வந்து ஒரு தியரி கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நிறைய தாக்குதல்களுக்கு ஹவுதி கிளர்ச்சி படை அவங்க தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எதுக்காக தாங்க தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, காசா மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதலை நிறுத்த வேண்டும், அந்த தாக்குதலை israel நிறுத்துற வரைக்கும் நாங்க வந்துட்டு செங்கடல் பகுதியில போகக்கூடிய வணிக கப்பல் மீது தாக்குதல் மேற்கொள்வோம் அப்படின்னு இந்த யமன்ல இருந்து செயல்படக்கூடிய ஹவுதி கிளர்ச்சி படை சொல்லி இருந்துச்சு. ஸோ இந்த ஹவுதி கிளர்ச்சி படை தான் இவ்வளவு காலமா இந்த செயல்பாட்டில் ஈடுபடுது அப்படின்னு எல்லாரும் சொல்லப்பட்டு வந்த நிலையில america வேறு ஒரு காரணத்தை சொன்னாங்க. அதாவது இந்த ஹவுதி கிளர்ச்சி படைக்கு ஆதரவு கொடுப்பது, அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் கொடுக்கிறது எல்லாமே iran தான். iran வந்துட்டு செங்கடல் பகுதியை தாண்டி மற்ற பகுதிகளையும் வந்துட்டு பொருளாதாரம் வளர்வதையும் மற்ற பகுதிகளை வந்துட்டு வணிக ரீதியா பயன்படுத்துறதை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த ஹவுதி கிளர்ச்சி படையை பயன்படுத்தி இந்த செங்கடல் பகுதியில் நடக்கக்கூடிய வணிக பயன்பாட்டுக்கான அனைத்தையும் தடை செய்ய வேண்டும், அதன் மூலமா ஒரு பெரிய பொருளாதார பாதிப்பை உலக நாடுகளுக்கு ஏற்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு நோக்கத்தோட iran ஹவுதி கிளர்ச்சி படைக்கு இந்த ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்களை கொடுத்து இந்த தாக்குதலில் ஈடுபடுறதுக்கு சொல்லுது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த காசாங்கிறது ஒரு வெறும் காரணம் மட்டும்தான், இதுக்கு பின்னால ஈரானினுடைய சதி திட்டம் தான் இருக்கு அப்படிங்கிறது போல america ஒரு காரணத்தை முன் வச்சாங்க. ஆனா அமெரிக்காவினுடைய இந்த காரணத்துக்கு வந்துட்டு iran தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிச்சு இருக்காங்க. இதுக்கிடையில தான் அடுத்தடுத்த சில நாட்களுக்குள்ளேயே இந்தியாவுக்கு வர இருந்த இரண்டு கப்பல்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இந்த தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில மேலும் இது போன்ற தாக்குதல்கள் நடைபெறாமல் இருக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பாகவும் அதிகாரிகள் விசாரணை பண்ணிட்டு வராங்க.